Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் கவிஞர் அரசியல் விமர்சகர் திரு rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் இசையமைப்பாளரான GV Prakash அவர்கள் நேற்று பிரதமர் மோடியுடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு பாடலை வெளியிட்டிருக்காரு.
வணக்கம்.
140 கோடி மக்களுடைய பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி மக்களின் சார்பாக இந்த நான் பாட்டை டெடிகேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வெளியிட்டிருக்காரு. இது பெரிவாரியான விமர்சனத்தை பெற்றிருக்குது. அவரை எல்லாரும் திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விமர்சனம் அப்படிங்கிறது ஆக்கப்பூர்வமானதாக இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி எழுந்திருக்கு சார். தொடர்ச்சியாக அவர் என்ன பின்னணியிலிருந்து விமர்சிக்கிறாங்கன்னா, அவர் திராவிடத்தை ஆதரித்து பேசியவர், மக்களுக்காக குரலை கொடுப்பவர், அப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் குரல் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி பின்னணியிலிருந்து வந்துட்டு இப்போது தேசத்தை பற்றி பேசுறதாகட்டும், பிரதமரை பற்றி பாராட்டி பேசுறதாகட்டும், இந்த மாதிரி பின்னணியிலிருந்து தான் விமர்சிக்கிறாங்க. அந்த விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
திரைப்படத்துறையிலே புகழின் உச்சியை அடைந்தவர்கள் தாங்கள் நினைத்ததை எல்லாம் முதல்ல பேச முடியாது.
ம்.
நான் வந்து திரைக்கலைஞர்களை மட்டுமே சொல்லலை. நீங்கள் வந்து இன்னைக்கு செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள், கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்களாக வைத்திருக்கிறவர்கள் யாருமே இன்றைக்கு நினைத்ததை பேச முடியாது. என்னுடைய நண்பர் ஒருவர் வந்து ஈரோட்டிலே வந்து தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலை அந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார்.
ம்.
ஏற்றுமதி வணிக நிறுவனம் நடத்துறார். அவர் ஒரு இஸ்லாமியர்.
ம்.
அவரிடத்துல பாஜகவினுடைய கூட்டம் போடுவதற்கான ஒரு இடத்தை வந்து அவருடைய நிலம் இருக்கிற இடத்தை வந்து கேட்குறாங்க.
ஓகே.
அவர் என்ன செய்யறாருன்னா, அவர் முழுக்க பாஜக எதிர்ப்பு மனநிலை கொண்டவர். ஒரு இஸ்லாமியராக இருக்கிறவர், அரசியல் புரிதல் உள்ளவர், அவருக்கு எல்லாமே எதிர்ப்பு மனநிலை கொண்டவர். ஆனால் வேற வழி இல்லை, கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அவர் மேலே வந்து அவர்கள் வந்து வருமான வரித்துறையோ வேறு சில வன்மங்களையோ அவருடைய தொழில் சார்ந்த பாதிப்புகளையோ உருவாக்குவார்கள் என்கிற அச்சத்தின் காரணமாக அவர் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பாஜகவினுடைய கூட்டம் ஒரு இஸ்லாமியருடைய தனியார் நிலத்திலே தான் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கூட்டத்தை அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள்.
ம்.
அவருக்கு என்ன மனநிலையோ அப்படித்தான் வந்து ஏறத்தாழ.
ஓகே.
நீங்கள் gv Prakash வந்து அவருடைய குடும்பத்தை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அவருடைய அம்மா ரெஹானா அவர்கள் இஸ்லாமியராக இருக்காங்க. அவர் வந்து AR Rahman வந்து அவருக்கு தாய் மாமன். அவங்க குடும்பத்தில் இந்து முஸ்லீம் என்பது இரண்டுமே ஒரு குடும்பத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி செட்டப் அது.
ம்.
அப்போ அவர்கள் எவ்வளவு நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள். வெறுப்பு பிரச்சாரத்தை அதற்கு எதிரான கருத்து இவரே சொல்லியிருக்கிறார். அப்போ வளர்ச்சியில ஒரு கட்டத்துக்கு மேலே தேசிய விருது பெறக்கூடிய ஒரு நிலைமை, அடுத்தடுத்த வளர்ச்சி நிலைக்கு போகிற போது யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்கு தானே தவிர, ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப உளமாற அவர் மோடியை வந்து வாழ்த்தி இசையமைச்சார்லாம் நம்ம சொல்லவே முடியாது.
ஓகே.
அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம்னு நான் அதை பார்க்குறேன்.
ரைட். அந்த புகழின் உச்சிக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போது ஜேர்னலிஸ்ட் மேலே தாக்குதல் நடக்குது, அவங்கள வந்துட்டு தன் கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரதாகட்டும், இப்போ இந்த மாதிரி திரைக்கலைஞர்களை கட்டுப்பாட்டுகளை கொண்டு வரது அப்படிங்கிறது பிஜேபியோட அசண்டாவாக செயல்பட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? அந்த வலைக்குள்ள தான் இப்போ gv Prakash வந்திருக்காரு.
இல்லை, அவர்கள் என்ன செய்தார்கள்னா, பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அவர்கள் வந்து அதிகமாக ஆதிக்கம் செலுத்திய துறையில் முக்கியமான துறை வந்து திரைப்படத்துறை தான்.
ம்.
நீங்க வந்து பாலிவுட் என்று சொல்லக்கூடிய இந்தி திரைப்பட உலகம் அமீர் கான், சல்மான் கான், ஷாருக் கான் என்று கான்களால் நிறைந்திருந்தது.
ம்.
அப்ப இஸ்லாமியர்கள் வந்து மிகப்பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதுனாலே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது இந்துத்துவாவினுடைய கோட்பாட்டை வந்து சொல்வதற்கு எதிர் மனநிலையை உருவாக்குகிறது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ எல்லாருமே ராகவேந்திரா சாமியை கும்பிடல, ஆனா ரஜினிகாந்த் வந்து ராகவேந்திரா சாமியை கும்பிடுறாரு அப்படிங்கிறதுனால ரஜினி ரசிகர்கள் என்ன பண்ணுவான்னா, ராகவேந்திரா கோயிலை இடிப்பது அல்லது யாராவது அதற்கு எதிராக பேசுவது என்பதை விரும்புவானா?
ம்.
விரும்ப மாட்டான்ல. அப்ப ஷாருக் கான், சல்மான் கான் மாதிரியான பிரபல நடிகர்களுடைய அவர்களை நேசிக்கக்கூடிய ரசிகர்களின் கூட்டம் மதம் கடந்து, எல்லை கடந்து, மொழி கடந்து எல்லா இந்தியா முழுக்க இருக்காங்க.
ம்.
அப்ப ஒரு மதம் சார்ந்த தாக்குதலை நிகழ்த்துகிற போதெல்லாம் சில கலைஞர்கள் மட்டும் என்ன செய்வாங்கன்னா பொதுத்தன்மை வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இப்போ AR ரஹ்மானை வந்து யாருமே இஸ்லாமியராக பார்ப்பது கிடையாது, இளையராஜாவே எவனுமே தலித்தாக பார்ப்பது கிடையாது.
ம்.
அதை தாண்டி அவரை வந்து நேசிக்கிறாங்க. எல்லா மக்களாலையும் கொண்டாடப்படக்கூடிய இடத்துல வந்து கலைஞர்கள் எப்பொழுதுமே இருக்கிறாங்க.
ம்.
நீங்க உச்சபட்ச நடிகர்களாக இருக்கிறவர்களை சாதி மத அடையாளத்துக்குள்ளேயோ மொழி அடையாளத்துக்குள்ள கூட பெரும்பகுதி பார்ப்பது என்பது ஒரு குறுகிய மனோபாவம்னு பல பேர் கருதுறான்.
ம்.
அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதெல்லாம் பொது சொத்து மாதிரி இருக்கிறாங்கல்ல, அவர்களை அபகரிப்பது, அவர்களை பாஜகவின் குரலாக மாற்றுவது, அவர்களை பாஜகவினுடைய குரலாக மாற்றுவது என்பதன் வழியாக ஒட்டுமொத்த கவனத்தையுமே தன் பக்கம் வந்து, இப்ப நீங்க நமக்கு தெரியும், தொலைக்காட்சி விவாதங்கள்ல தமிழ்நாட்டில் நோட்டாவுக்கு கீழே இருந்த ஒரு கட்சியை, அந்த கட்சியினுடைய தலைவர்கள் என்ன பேசுறாங்கிறத வைத்துக்கொண்டு அண்ணாமலையை மட்டுமே வச்சுக்கிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆயிரக்கணக்கான விவாதங்களை தொலைக்காட்சிகள் நடத்தியிருப்பான்.
ஆ. ம். ம்.
ஆனா என்றைக்காவது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் இதை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இவங்க விவாதம் நடத்தியிருக்கிறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அருந்ததி ராய் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாங்க, பழங்குடியின மக்களை வந்து வந்து வேட்டையாடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, இது சரிதானா இந்த கருத்து வந்து அப்படின்னு என்னைக்காவது விவாதம் நடத்தியிருக்காங்கன்னா, அவங்க விவாதமே எதை சுற்றி நடத்துவாங்கன்னா, வலதுசாரிகளை எதிர்ப்பது ஆதரிப்பது என்ற இரண்டு உரையாடலின் வழியாக அந்த கருத்தாக்கத்தை கொண்டு போய் பொதுமக்களிடத்திலே சேர்ப்பது என்கிற ஒரு இடத்தை நோக்கி அவங்க நகர்த்துறாங்க.
ம். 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 ஓகே. அந்த பைனரின்றது அவங்கள சுத்தி தான் இருக்குது.
அதனாலதான் நீங்க என்ன செய்யறாங்கன்னா, Kerala story ன்னு படம் எடுக்கிறான், kashmir files னு படம் எடுக்கிறான், நீங்க அவுரங்கசீப் வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்தினாரு, இந்துக்களை கொடுமைப்படுத்தினார்னு ஒரு படத்தை இப்போ எடுக்கிறான்.
ம்.
இப்படி பல திரைப்படங்களை இப்பொழுது எடுத்து பல பேரை கிளப்பி விட்டாங்கல்ல. அவுரங்கசீப்பு கல்லறையை உடைக்கணும், நம்மெல்லாம் 350 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன அவுரங்கசீப்பு கல்லறையை இன்னைக்கு உடைக்கணும்னு ஆளு திரட்டுறானா இல்லையா பாஜகவில்?
ம்.
எவ்வளோ பெரிய வேடிக்கையானது. 35 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி புதைச்சவனையே நம்ம திரும்ப அதே உருவத்தில் பார்க்க முடியாது. 350 வருஷத்துல எதுவுமே இருக்காது, எலும்பே இருக்காது.
ம்.
அதை போய் உடைக்கணும்னு இளைஞர்களை அணி திரட்டுறான்னா எப்படி? ஏற்கனவே இந்தியாவில் 85% இளைஞர்களுக்கு வேலை கிடையாது. ஏறத்தாழ 45 கோடி பேர் வந்து அடுத்த வாழ்க்கை என்ன செய்ய போறோம்னு தெரியாம இளைஞர்கள் வேலை வாய்ப்பற்றவனா இருக்கான். இவங்களை எதுக்கு அணி திரட்டுறாங்க பாருங்க.
ம்.
அப்ப கலைஞர்கள், திரைக்கலைஞர்களை வந்து தங்க பணிய திடீர்னு ஒரு நாள் வந்து பண மதிப்பு நீக்கம் செய்யப்பட்டு எல்லாருமே பரிதவித்து நின்ற போது ரஜினிகாந்த் என்ன பேசினாரு?
ம். சித்தார்த் பேசினாரு, ஆர்ஜே பாலாஜி பேசினாரு.
ஏங்க, ரஜினிகாந்த் புதிய இந்தியா பிறந்து விட்டதுன்னு வரவேற்று பேசினாரே.
ம்.
எதுக்கு? பண மதிப்பு நீக்கத்துக்கு ரஜினிகாந்த் வந்து புதிய இந்தியா பிறந்து விட்டதுனாரு. இயக்குனர் அமீர் தான் கேட்டார், அப்ப பழைய இந்தியாவில் வாங்கின பணம்லாம் எப்படின்னு கேட்டார். அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் செல்லுபடி ஆகுமா ஆகாதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டார்.
ம்.
அப்ப ரஜினிகாந்த் யாருடைய வாய்ஸா பேசினாரு? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் வந்து ரஜினிகாந்த் போனாரு, அவர் யாரின் குரலா பேசினாரு?
ம்.
தீவிரவாதிகள் ஊடுருவி விட்டார்கள், போராட்டக்காரர்களுக்கு மத்தியில் வன்முறையாளர்கள் ஊடுருவி விட்டார், உண்மையிலே பொதுமக்களை தான் தாக்குனாங்க. அப்ப இவர்கள் யாரின் குரலாக பேசுகிறார்கள் அப்படிங்கிறப்ப உச்ச நட்சத்திரங்களை, சூப்பர் ஸ்டார்களை, திரைப்பட இசையமைப்பாளர்களை, தேசிய விருது பெற்றவர் எல்லா இடத்துலையுமே இவங்க ஒரு லாபி பண்ணிட்டே இருப்பாங்க.
ம்.
அது இப்பொழுது அந்த இடத்திலே gv Prakash வந்து இன்னைக்கு வந்து பலியாகி இருக்கிறார்னு நான் சொன்னேன்.
இதே தளத்தில் தான் இப்போ பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள், பிசி ஸ்ரீராம் போன்றவர்கள்லாம் தங்களுடைய கருத்துக்களை தைரியமாக தெரிவிக்கிறதா பார்க்க முடியுது. அப்போது இந்த கம்பேரிசன் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? பிஜேபி தன் வலைக்குள்ளே போட்டுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எதிர்ப்பாளர்கள் உருவாகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இந்த ரெண்டு பக்கத்தையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது சித்தார்த் போன்றவர்கள் வந்து உச்ச நட்சத்திரமாக ஆகலை ஒன்று.
ம்.
அப்புறம் அவர் வந்து எவ்வளவு ஒரு போக்கு பேசினாலும் பிறப்பால் அவர் ஒரு பார்ப்பனர்.
ம்.
அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம பையன் ஒருத்தன் மாற்றி பேசுகிறான், ஆனால் அவன் நம்ம பையன் தான், அந்த உணர்வு அவர்களுக்குள்ள இருக்கும்.
ம். ரைட்.
இப்போ நீங்கள் கமலஹாசன்லாம் என்ன பண்ணுவார்னா, எல்லா முற்போக்கும் பேசுவார்.
ம்.
பேசிட்டு அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகமான பேருக்கு வாய்ப்பளிப்பார். அது வையாபுரியில் தொடங்கி மௌலி வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆனவனாக இருப்பான், கூட வச்சுக்கிடுவார்.
ரைட். ம். ம்.
நீங்கள் வந்து பல பேர் கிரேசி மோகன்லேருந்து அவர் ஒரு டீம் செட் பண்ணி வச்சுருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக இருப்பாங்க. அப்போ இவங்க முற்போக்கு பேசுறதுல ஒரு பாதுகாப்பு இருக்கிறது.
ம். ம்.
அது வந்து அதாவது உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் பேசுவதற்கும் பாதிக்கப்படாதவர்கள் பேசுவதற்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறது. பிசி ஸ்ரீராம்லாம் வந்து எல்லா புகழையும் கண்டவர், ஏறத்தாழ ஒரு ரிட்டையர்டு தான்.
ம்.
அவர் சினிமாவில் சாதிச்சு முடிச்சிட்டாரு. அதனால அவர் பேசுவது, அவரை போய் இனிமேலாம் அச்சுறுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் நடைமுறை சாத்தியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதனால் இவர்கள் எப்படியாவது முடிஞ்ச வரைக்கும் கரெக்ட் பண்ணணும், முடிந்த வரைக்கும் வந்து திரைக்கலைஞர்களை வந்து வலதுசாரி தன்மை கொண்டவர்களாக மாற்ற வேண்டும்.
ம்.
அப்படி அதுக்கு மேலே அவர்கள் வந்து இணங்க மறுத்தால், இந்த கருத்தை ஏற்க மறுத்தால், அவர்களுக்கு இப்போ நீங்கள் என்ன செய்வான்னா, சினிமாவுக்கு வந்து யார் ஃபைனான்ஸ் கொடுக்குறான்னு ஒன்று இருக்கு.
ம். ரைட்.
நம்ம எல்லாருமே தயாரிப்பாளர்னு ஒருத்தர் பேரை பார்ப்போம். அவர் உண்மையிலே தயாரிப்பாளராங்கிறது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஒருத்தர் பெயரில் தயாரிப்பாங்க பினாமியில், ஒரிஜினல் ப்ரொடியூசர் வேறு இடத்துல இருப்பார்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து மதுரையை சேர்ந்த அன்பு செழியன்கிறவர் வந்து பல படங்களுக்கு வந்து ஃபைனான்ஸ் கொடுக்குறாரு.
ம்.
அப்போ அவர் வந்து ஒருத்தருக்கு கொடுக்க மாட்டாருன்னு சொன்னான்னு வச்சுக்கோங்க, அந்த படம் வெளியில் வராது. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு இருக்கிறாரு.
ஆ.
இது மாதிரி வந்து என்ன செய்வான்னா, பாஜகவை சார்ந்தவர்கள் பல பேர் திரைப்படத்திற்கு பின்னணியில் வந்து இவர்கள் வந்து இயங்குவாங்க.
ம்.
அவங்க வந்து இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் ஃபினான்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கக்கூடிய கட்டுப்பாடுகளை வந்து திரைமறைவில் செய்வாங்க. அதனால் நம்ம தொழில் சிறப்பாக நடக்கணும், நம்ம இசையமைப்பாளராக நேஷனல் அவார்டு வாங்கிக்கிட்டு சொகுசு வாழ்க்கையில் நீடிக்கணும் அப்படின்னா நம்ம மோடி வாழ்கன்னு பாட்டு கேட்டாங்கன்னா கொடுத்துடணும்.
ம்.
அதை மீறி இல்லைங்க எனக்கு வேற கருத்து இருக்குன்னு சொன்னால் அவர் நோட்டட் பர்சனாக மாற்றப்படுவார்.
ம். ம்.
அப்படி நோட்டட் பர்சனாக மாற்றப்பட்டவருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியை உருவாக்குவதற்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் அவங்க ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வலைக்குள் சிக்க வேணாம் என்று gv Prakash போன்றவர்கள் இந்த மாதிரி ஒரு தந்திரமாக சில வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
இப்போ திரைத்துறையில எப்படி சார் புரிஞ்சுக்கிறது நாம? இப்போ CS Amudhan போன்றவர்கள் இதை வந்துட்டு எதிர்க்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரியான விஷயங்கள் திரைத்துறையில என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்னு பார்க்குறீங்க? இல்லை இது வந்து திரைத்துறை வேற, இல்லை அவங்களுடைய தனிப்பட்ட கொள்கை வேற, இது ரெண்டுத்தையும் நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாமா?
இல்லைங்க, உலகம் முழுக்க கலைஞர்கள் வந்து அதிகாரத்துக்கு எதிரானவர்களாகத்தான் இருந்திருக்காங்க.
ம்.
சார்லி சாப்ளின் வந்து உலகமே யாரை பார்த்து அச்சப்பட்டதோ, யாரை பார்த்து நடுங்கியதோ அந்த ஹிட்லரை வந்து ஒரு கேலி பொருளாக தான் பார்த்தான்.
ம்.
ஹிட்லர் ஒரு காமெடியன், வரலாற்றிலே இவர்கள் எல்லாம் கோமாளிகளாகத்தான் பார்க்கப்படுவார்கள் என்பதை வந்து அவன் வந்து டிக்டேட்டர்னு ஒரு படத்தில் வந்து நடித்து நகைச்சுவையாக காட்டலாம்.
ம்.
இப்போ அதிகாரத்துக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தான் கலைஞர்கள். அது வந்து திரைப்படத்துறையாக இருந்தாலும் சரி, கவிதை இலக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லா துறைகளிலேயுமே இந்த அதிகாரத்துக்கு எதிரான ஒரு மனநிலை, ஒரு கலக மனநிலை இருக்குல்ல, அந்த புரட்சிகரமான மனநிலையில தான் பல கவிஞர்கள் வந்து எழுதியிருக்கிறாங்க, பல திரைக்கலைஞர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ வரைக்குமே நீங்கள் வந்து பல பேர் அப்படி செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதற்கு அடிபணியக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்போ சமகாலம் எப்படி இருக்குன்னா, நான் வெற்றி பெற்றால் போதும். ஏன்னா சினிமா துறை முழுக்க கார்ப்பரேட் மயமாகிவிட்டது.
ம்.
முன்னாடிலாம் ஒரு உணர்வுபூர்வமான கதைக்காக வேண்டி திரைப்படம் எடுத்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடி, அவர் ஹீரோவுக்கு வந்து 150 கோடி பட்ஜெட்டு, 200 கோடி இது என்கிற அந்த கணக்குக்குள்ளே அது போயிடுச்சு.
ம்.
அதனால இவ்வளவு பெரிய இண்டஸ்ட்ரி அது மாறினதுக்கு பின்பு சாமானியர்களாக ஒரு இருக்கிறவனெல்லாம் அழிச்சு ஒழிக்கிறாங்க. இப்போ புதுமுகங்கள் யாரும் வர முடியலை.
ம்.
திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய படங்களுக்கு மட்டுமே, அதாவது திரையரங்கமே கிடைக்கல.
ம்.
லோ பட்ஜெட் படம்னு சொல்லக்கூடியதே 10 கோடி ரூபா படமாக மாற்றிட்டாங்க.
ம்.
அதனால கார்ப்பரேட் செக்டார் வந்து ஏற்கனவே திரையுலகத்தை விழுங்கி விட்டது. கார்ப்பரேட் செக்டார் யார் கையில் இருக்கிறதுன்னு உலகத்துக்கே தெரியும். பாஜக கையில் தான் கார்ப்பரேட்டே இருக்கிறது. அதனால் அம்பானியும் அதானியும் வந்து மோடியின் இரு கண்களாக இருக்கிற பட்சத்தில் இந்தியாவின் வளர்ச்சி என்பதே அதானியின் வளர்ச்சி, அம்பானியின் வளர்ச்சி, டாட்டாவின் வளர்ச்சி, பெரும் முதலாளிகளினுடைய வளர்ச்சியை தான் இந்தியாவினுடைய வளர்ச்சி என்று இவர்கள் கருத தொடங்கியதற்கு பின்பு எல்லாமே கார்ப்பரேட் மயம் ஆயிடுச்சு.
ம்.
அதனால் திரைப்பட கலைஞர்களும் இதற்கு பலியாகிறார்கள் என்று நான் பார்க்குறேன்.
ரைட்.
இப்போ பாஜக பின்னணி இந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டீங்க, கார்பரேட் பின்னணி குறிப்பிட்டீங்க. இப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பழங்காலத்து கதைகளை எடுத்துகிட்டு வந்து மன்னர் கதையை சொல்கிறது அந்த மாதிரி. தெலுங்கு சினிமாவில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆர் போன்ற படங்கள் ராமாயணத்தை பேசக்கூடிய இது கேரளா ஸ்டோரிஸ்ன்னு சொல்லி கேரளாவில் வந்தது. இப்போ தமிழ் சினிமாவில் அந்த மாதிரியான சூழல், ஆரோக்கியமான சூழல் இருக்குதா? இல்லை அமரன் போன்ற இராணுவத்தை மையப்படுத்தி தேசத்தை மையப்படுத்தி வரக்கூடிய படங்களும் வந்துட்டு தான் இருக்குது. இப்போது அந்த மாதிரியான சூழல் எப்படி போகுதுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் மன்னராட்சியை வியக்க வைக்கக்கூடிய திரைப்படங்கள் வருதுல்ல. இப்போ பாகுபலி மாதிரி படம் வருது, பொன்னியின் செல்வன் மாதிரி படம் வருது, காந்தாரா மாதிரியான பழங்காலத்து நம்பிக்கைகள் சார்ந்த திரைப்படங்கள் வருது அப்படின்னு ஒன்று வருதுல்ல. அது எதுக்காக வருகிறது?
ம்.
அதற்குள்ள ஒரு அரசியல் இருக்கிறது.
ரைட்.
ஜனநாயகத்தை விடவும் சர்வாதிகாரம் சிறந்தது என்பதற்கு மக்களை தயார்படுத்துறாங்க கொஞ்சம் கொஞ்சமா.
ஆ.
மன்னராட்சிங்கிறது என்னங்க? இப்போ யாராவது ஒருத்தர் காணா போயிட்டான், ஒரு ஆளை காணாம், அரசாங்கத்துல இருந்து ஒரு ஆளை வந்து தூக்கி போயிட்டாங்க, யாரோ ஒருத்தர் வழக்கு விசாரணைக்கு அப்போ ஹேபியஸ் கார்பஸ் மண்ணுன்னு ஒன்று போடுறாங்களே, ஆட்கொணர் மண்ணு ஒன்று போடுறாங்களே, நீங்கள் மன்னர்கிட்ட போய் சொல்ல முடியுமா?
ம்.
மன்னரே தூக்கிட்டு போயிட்டாருன்னு வச்சுங்க, மன்னர்கிட்ட போய் நீங்கள் மன்னரை அணுக முடியுமா?
இல்லை.
நீங்கள் கோரிக்கை வைக்க முடியுமா? மன்னரை கண்டிக்க முடியுமா? அப்படி ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை மன்னரை வந்து எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கிறதுக்கு ஒரு சிலப்பதிகாரன்னு ஒரு காவியம்.
ம்.
ஒவ்வொரு மனிதனை எதிர்க்க முடியுமா? நான் கேட்கறது ஒரு காவிய நாயகி எதிர்ப்பதை நான் சொல்லலை, ஒவ்வொரு தனி மனிதனை எதிர்க்க முடியுமா?
ஆ.
அப்ப இவன் என்ன செய்யறான்னா, மன்னர்களின் காலத்தை பொற்காலமாக காட்டுவதன் வழியாக ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு மனதை வந்து விதைக்கிறான். ஒரு விதமான சர்வாதிகார எண்ணத்திற்கு அவங்க தயார் செய்கிறாங்க. அப்ப பெரும்பான்மை மதம் தான் ஆளணும், இந்த மாதிரியான நம்ம தெய்வங்களை எல்லாம் நம்ம போற்றணும் என்று சொல்வதன் வழியாக பகுத்தறிவுக்கு எதிரான ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறான் திரைக்கலைஞர்.
ம்.
நீங்கள் உங்கள் மனசில் இப்போ நீங்கள் ஒரு விளம்பர படம் வருது, நம்ம பல பேர் என்ன செய்வோம், டிவி சேனலில் ஒரு விளம்பரம் வருது, இல்லை வந்து மொபைலில் ஒரு விளம்பரம் வருது, நான் ஸ்கிப் பண்ணுறோம்ல.
ம்.
99% விளம்பரங்கள் வந்து நிராகரிக்கப்படுகிறது.
ஓகே.
அதை மீறி எதுக்காக விளம்பரங்கள் வந்து 30 செகண்ட் இருக்கக்கூடிய ஒரு விளம்பரத்துக்கு எதுக்கு 30 கோடி ரூபா போட்டு எடுக்கிறான்?
ம்.
எதுக்கு பெரிய பிரம்மாண்டமான செலவுகள் செய்து நகை விளம்பரங்கள்லேருந்து துணி விளம்பரங்கள்லேருந்து எல்லா விளம்பரங்களும் ஏன் செய்து கொண்டே இருக்கிறான்? எந்த பொருளை நீங்கள் வாங்கினாலும், ஒரு உப்பு வாங்கினா கூட ஒரு நிறுவனத்தின் பெயரோடு சேர்த்து இந்த உப்பு வாங்குங்க, ஒரு சோப்பு வாங்குன்னு சொல்லும் போது கூட ஒரு நிறுவனத்தின் பெயரை சொல்லி இந்த சோப்புன்னா இதுதாங்க அப்படின்னு சொல்ல அது மைண்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறான்ல.
ம். ம். ம்.
அப்போ 99% என்ன ஆகும்னா, உங்களை அறியாமல் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் உங்கள் ஆழ் மனதில் அதை விதைச்சிக்கிட்டே இருப்பான் திருப்பி திருப்பி. அப்போ நீங்கள் போய் சோப்புன்னு கேட்க மாட்டீங்க, எனக்கு ஹமாம் சோப்பு கொடுங்க கேட்டுருவீங்க.
ம். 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 ரைட்.
ஏதாவது ஒன்று உங்கள் ப்ராடக்டை வந்து உங்கள் மைண்டில் ஏற்றிடுவான்.
ம்.
ஒரு பொருள் வாங்குற போதே இதுதான் சிறந்தது என்று முன்முடிவோடு தான் நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே நுழையிறோம்.
ம். ம்.
அப்போ எதை நோக்கி நம்ம கை போகுது, எதை நோக்கி நம்ம கவனம் போகுது அப்படின்னு ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுறான்ல, மைண்ட் செட் பண்ணுறான்ல.
ஆ.
அது மாதிரி சர்வாதிகாரத்தை நோக்கி ஜனநாயக வீழ்ச்சி அடைகிற இந்த காலகட்டத்தில் மன்னராட்சியை காட்டுவது, அதை மகத்தானதாக காட்டுவது, மூட நம்பிக்கைகளை தெய்வ நம்பிக்கைகளை எல்லாம் பிரமாண்டப்படுத்தி காட்டுவது, இதன் வழியாக ஒரு நுண் அரசியல் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
இந்த அரசியலின் வழியாக இந்துத்துவ கோட்பாட்டுக்கு ஒரு எழுச்சியை உருவாக்க வேண்டும், கார்ப்பரேட் அரசியலுக்கு ஒரு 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 விதமான ஆட்களை தயார் செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஹிட்டன் அஜெண்டாவில் இயங்குறான். அது ஏறத்தாழ வெற்றியும் பெற்றிருக்கிறது. அவன் என்ன நினைக்கிறான், இதுதான் சிறந்ததுன்னு நினைக்கிறான்.
ம்.
அதனால நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒற்றை மனிதனை வந்து முதன்மைப்படுத்தக்கூடிய இயக்கங்கள் வந்து உருவாயிருச்சுல.
ம். ம். ம்.
ஒரு தனி மனிதனை தான் இயக்கம்னு சொல்றோம்ல நம்ம.
ரைட்.
அப்படிலாம் உருவாக்குவதெல்லாம் எதை நோக்கினா ஒரு சர்வாதிகார பண்பை நோக்கி. மோடி தான் வந்து இந்தியா அப்படிலாம் சொல்றாங்கல்ல. இதெல்லாம் சர்வாதிகாரத்திற்கு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக வாக்காளர்களை, வெகுஜன மக்களை தன் பக்கமாக தயார் செய்வது என்று நான் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ரைட். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தீங்க சார், மிக்க நன்றி.